ராஜ்ய பரிபாலனம் செஞ்சது போதும்னு முடிவு செய்த தசரதன் அடுத்து மனுதர்ம சாஸ்திரப்படியும் சூரிய குல வழக்கப்படியும் மூத்தவன் தான் அடுத்த அரசனாக முடியும். அந்த அடிப்படையில ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்யலாம்னு நினைக்காம அவனுக்கு உண்மையாலுமே இந்த ராஜ்யத்தை பரிபாலனம் செய்யக்கூடிய தகுதி இருக்குதான்னு நினைச்சு பார்க்கிறார். விஸ்வாமித்திரர் வந்து யாகத்தை காப்பதற்காக உன்னுடைய மகன் ராமனே வர வேணும்னு கேட்டபோது, ஐயோ என்னுடைய மகன் சிறுவன் அல்லவா, ராமபத்ரன் அல்லவான்னு நினைச்சா. எம்பெருமான் போய் யஜ்ஞமூர்த்தியாக வேள்வியை காத்து தடுக்க வந்த அரக்கர்களை எல்லாம் அழிச்சு வதம் செய்த போது அவனை என்னை போலவே என் மகனும் மிகச்சிறந்த வீரன்னு முடிவுக்கு வந்தான். அடுத்து கோபமாக வந்த பரசுராமரையே எதிர்த்து அவரையே வென்று அவருடைய தவ வலிமையெல்லாம் வாங்கிய போது என்னுடைய மகன் என்னை காட்டிலும் பல மடங்கு சிறப்புடையவன், வீரம் மிக்கவன் முடிவு செய்தான். இந்த ராமன் அமைக்கக்கூடிய ராமராஜ்யம்ங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும், மக்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருப்பார்கள்ங்கிற ஒரு மனநிறைவோடு உடனடியாக பட்டாபிஷேகம்னு ஏற்பாடு செய்தான். ஒரு நாள் நட்சத்திரம் எல்லாம் குறிக்கல, நாளையே பட்டாபிஷேகம்னு முடிவு பண்றான். அது மட்டும் இல்லாம பரதனையும் சத்ருகனையும் பரதனுடைய தாய்மாமனாக இருக்கக்கூடிய கேகய நாட்டிலிருந்து வந்த யுதாசித்து அவங்க ஊருக்கு கூட்டிட்டு போயிருக்கிறார். தம்பதிகளாக ரெண்டு பேர்த்தையுமே. அவங்க ரெண்டு பேரும் ஊர்ல இருந்து வரணுமேனு தோணல. மற்ற மற்ற நாட்டு அரசர்கள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு பெரிய திருவிழாவாக இதை நடத்தணும்னு தசரதனுக்கு தோணல. நாள் நட்சத்திரமெல்லாம் நல்லா இருக்குதான்னு பார்க்கல. அவனுடைய உள்ளுணர்வு சொன்னது நாளையே நீ பட்டாபிஷேகத்தை வைத்து விடுன்னு அப்படியே அறிவிச்சான். நாட்டு மக்களுக்கெல்லாம் சொல்ல முடியாத ஆனந்தம். ஆர்த்தனர் கழித்தனர் ஆடி பாடினர்னு அயோத்தி முழுவதும் ஆனந்தமாக கொண்டாடிட்டு இருக்கும் போது ஒரே ஒரு பெண்ணுக்கு மட்டும் இந்த செய்தி சந்தோஷமா இல்லை. அவதான் கைகேயினுடைய உயிர் தோழி, மந்தரைன்னு பேரு. உடலும் கோணி உள்ளமும் கோணி இருந்ததுனால அவளுக்கு கூனின்னு பேரு வந்தது. இந்த செய்தி கேள்விப்பட்டதையும் அவளுக்கு ஒரு கோபம் வந்தது பாருங்க. நாளைக்கு இந்த ராமனுக்கு பட்டாபிஷேகமா, விடமாட்டம் பாருன்னு சொல்லி வேக வேகமா கைகேயினுடைய அரண்மனைக்கு அந்த இரவு நேரத்துல போறா. ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்றதுல இவளுக்கு என்ன பிரச்சனைனா, ராமன் ஒரு சமயம் பாலகனாக இருந்தபோது ஒரு மண்ணுருண்டை எடுத்து இவன் முதுகுல அடிச்சானா. சின்ன குழந்தைகள் விளையாட்டாக இந்த வேலையை செய்திருக்குதுன்னு நினைக்காம இதையும் ஒரு பெரிய வஞ்சகமாக மனசுக்குள்ள வச்சிருந்து போட்டு, எம்மேலையா நீ மண்ணுருண்டை அடிச்ச, இந்த உலகம்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய மண்ணுருண்டை உனக்கு கிடைக்காமல் பண்றேன் பாருன்னு சொல்லிட்டு வேகமாக கைகேயினுடைய அரண்மனைக்கு போறா கூனி. என்னைக்கோ பாலகனான ராமன் ஒரு மண்ணுருண்டையால தன்னை அடிச்சானே, அவனுக்கு பட்டாபிஷேகம் செய்யாமல் பார்த்து விடுகிறேன்னு புறப்பட்டு போறான்னா இது இதுக்கு பொருத்தமான காரணமாக தெரியல. பின்ன என்னதான் காரணமா, அந்த இன்னல் செய் ராவன் இழைத்த தீமை தான் இந்த கூனி வடிவத்துல வந்து நடக்க இருக்கிற பட்டாபிஷேகத்தை நிறுத்த போகுதான். தசரதனுடைய மூணு பட்ட மகிஷிகள்ல இரண்டாவது மனைவியாக இருக்கக்கூடிய இந்த கேகய நாட்டினுடைய இளவரசி கைகேயி ரொம்ப சிறப்புக்குரிய, நல்ல வீரமும் அரசியல் ஞானமும் நிர்வாக திறமையும் உள்ள இந்த கைகேயி மேல தசரதனுக்கு தனி பிரியம் உண்டு. ஒரு நாள் சம்பராசுரன் சொல்லக்கூடிய ஒரு அசுரனோடு யுத்தம் செய்து தேவர்களை மீட்டுக் கொடுக்க வேணுங்கிறதுக்காக அந்த யுத்தத்துக்கு போறார். போகக்கூடிய தசரதனுக்கு உடனேயே தன்னுடைய மனைவியாக இருக்கிற கைகேயையும் அழைச்சிட்டு போனார்னா இந்த கைகேயினுடைய வீரம் எவ்வளவு சிறப்புன்னு பாருங்க. கைகேயி தேரோட்ட அந்த சம்பராசுரனை தேவர்களுக்காக வென்றான் தசரதன். எல்லாரும் வாழ்த்தி வணங்குனாங்க தசரதனை. ரொம்ப பெருமிதத்தோட தன்னுடைய மனைவி கைகேயி பார்க்கிறான் தசரதன். அப்பதான் அவனுக்கு புரிஞ்சுது இந்த வெற்றிக்கு காரணம் தன்னுடைய மனைவி கைகேயின்னு. என்ன நடந்ததுன்னா, போர் உச்சகட்டத்தில் இருக்கும்போது இந்த தசரதனை எப்படியாவது வீழ்த்தி விட வேண்டும்னு நினைச்ச அந்த அரக்கன் தேர் சக்கரத்தில் இருக்கிற அச்சாணியை முறிச்சான். அதை பார்த்த கைகேயி அந்த சனமே தன்னுடைய கைகளை போய் அச்சாணிக்கு பதிலாக வச்சு அந்த தேரை செலுத்தினா. அவளுடைய பெரிய தியாகத்தினாலதான் இந்த வெற்றி கிடைச்சதுன்னு மனம் நிறைந்து கண் நிறைந்து போனான் தசரதன். தன்னுடைய மனைவி மேல பெரிய அன்பு வந்தது. கைகேயி, உனக்கு ஏதாவது வரம் வேணும்னா கேளுன்னா. மதிநுட்பம் வாய்ந்த கைகேயி அதை தேவைப்படும் போது வாங்கிக்கிறோம்னு சொன்னா. அப்பிருந்து கைகேயி கிட்ட நாட்டு நிலவரத்தையும் நிர்வாகத்தை பற்றியும் கலந்து ஆலோசிப்பானான் தசரதன். எவ்வளவு தூரம் தசரதன் கைகேயி மேல பிரியம் வச்சிருந்தான்னா, ராமனை பெற்றவள் கோசலையாக இருந்தாலும் இந்த அயோத்தியினுடைய வருங்கால அரசனாக ராமன் வரவேணும், மிகச்சிறந்த போராற்றல் மிக்கவனாக மதிநுட்பம் மிக்கவனாக இருக்கணும்னா அது கைகேயினுடைய வளர்ப்புல தான் கிடைக்கும்னு சொல்லி ராமனை கைகேயி வளர்த்த வேணும்னு நினைச்சான் தசரதன். அப்பேற்பட்ட கைகேயியை கேகய நாட்டிலிருந்து திருக்கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வரும்போது இலவச இணைப்பு மாதிரி வந்தவதான் இந்த மந்தரைன்னு சொல்லக்கூடிய கூனி. அந்த கூனி அந்த இரவு நேரத்துல கைகேயினுடைய அந்தப்புறத்துல வந்து வெண்பட்டு மஞ்சத்துல களங்கமில்லாத சந்திரனை போல உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கைகேயியை எழுப்புற. தீண்டலும் உணர்ந்த தெய்வ கற்பினல், இது என்னுடைய கணவனுடைய ஸ்பரிசம் இல்லையேன்னு முழிச்சு பார்க்கிறான் தெய்வீக தன்மையுள்ள கைகேயி. பாம்புக்கு பல்லு மட்டும்தான் விஷம் இருக்கும், இவள் மனம் முழுவதும் விஷத்தோட வந்து அந்த விஷத்தை கைகேயிக்கும் கடத்த இருக்கிறா, அதனால இவளை தீண்டினாள்னு சொல்லி தீண்டலும் உணர்ந்த தெய்வ கற்பினல்னு கைகேயினுடைய உயர்ந்த நிலையை சொல்றார் கம்பர். ஏ கைகேயி, கிரகணம் வரப்போறது தெரியாம சந்திரன் எப்படி சுடர் விட்டு பிரகாசிக்குமோ அது மாதிரி உனக்கு வரப்போற துன்பம் ஆபத்து என்னன்னு தெரியாம இப்படி சௌரியமா படுத்துட்டு இருக்கிறையே, உனக்கு பேராபத்து ஆபத்துன்னா. என்னடி சொல்ற, எனக்கு எப்படி ஆபத்து வரும்? ராமனை பிள்ளையாக பெற்ற எனக்கு என்ன ஆபத்து வரப்போகிறதுன்னா. பராவரும் புதல்வரை பயர்க்க யாவரும் உறாவரும் துயரை விட்டு உறுதி காண்பரால் விராவரும் புவிக்கெல்லாம் வேதமே அணைய ராமனை பயந்த எட்கு இடருண்டோ, எனக்கு எப்படி துன்பம் வரும்? ஏ கைகேயி, நீ என்ன சொன்ன? ஊரும் உலகமும் மண்ணுபுகழ் கோசலையின் மணிவயிறு வாய்த்தவனேன்னு எல்லாரும் சொல்லும் போது நீ என்னமோ ராமனை உன்னுடைய மகன்னு சொல்றியே, நாளைக்கு காலையில அந்த ராமனுக்கு பட்டாபிஷேகம் உனக்கு செய்தி தெரியுமா? இதை கேட்டதையும் கைகேயிக்கு சொல்ல முடியாத ஆனந்தம். தன்னுடைய கழுத்துல கிடக்கக்கூடிய ஆரத்தை எடுத்து எப்பேற்பட்ட செய்தி சொன்ன, இதை விட மகிழ்ச்சியான செய்தி என்னுடைய வாழ்க்கையில வேற என்ன இருக்க முடியும்னு பரிசா கொடுத்தா பாருங்க. அதை வாங்கி ஓங்கி தரையில அடிச்சா கூனி. இந்த பரிசு யாருக்கு வேணும் கைகேயி? இப்படி நீ ஒரு வெகுளியாக இருக்கிறியே, நாளைக்கு அந்த கோசலை நாட்டினுடைய ராஜமாதாவாயிருவா, நீ பத்து அஞ்சு வேணும்னா அவகிட்டத்தானே போய் கேட்கணும். நீ என்னமோ பண்ணு, என்னுடைய தங்கம் பரதன் நாளைக்கு என்ன பண்ணுவான்னு நினைச்சு பார்க்கிறேன். யாரோ பெற்றவனை என்னுடைய மகன்னு சொல்லிட்டு இருக்கிறியே, உன்னுடைய வயிற்றுல வந்து பிறந்தானே அந்த பரதன் நாளைக்கு என்ன கதியாவான்னு யோசனை பண்ணி பார்த்தியா? இதை கேட்ட கைகேயி சொன்னா, ஏ கூனி, நீ எனக்கும் நல்லது சொல்லல, என்னுடைய மகன் பரதனுக்கும் நீ நல்லது சொல்லல, எனக்கும் நல்லையும் அல்லை நீ, என் மகன் பரதனுக்கும் நல்லையும் அல்லை. குலவழக்கப்படியும் மனு தர்மப்படியும் மூத்தவன் தான் அரசாட்சி செய்யணும், அதுக்கு மாறாக நீ என்னமோ சொல்றியே, நீ என் முன்னாடி நிக்காத, நீ முதல்ல வெளியில போங்கிற. இப்ப கூனிக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. மெல்ல முகத்தை திருப்பி சிரிச்சுக்கிறா. நான் நினைச்சு வந்த காரியத்துல பகுதி வெற்றி அடைஞ்சிட்டுன்னு நினைக்கிறா. என்னன்னா, இது வரைக்கும் ராமன் தான் என்னுடைய மகன் நினைச்சிட்டு இருந்த கைகேயி முதல் முறையாக பரதன் என்னுடைய மகன் சொல்லிட்டா. அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். மெல்ல மெல்ல எப்படியாவது கைகேயினுடைய மனதை மாற்றிவிட முடியுங்கிற நம்பிக்கை கூனிக்கு வந்தது. இப்ப அடுத்த அஸ்திரத்தை எடுக்கிறார், பிரம்மாஸ்திரமாக.
ஏ கைகேயி, உனக்கு கேடு வரப்போகுது, உன்னுடைய சக்களத்தி கோசலை வாழப்போகிறாள், நீ தாழப்போகிறாய்ன்னு சொன்ன நீ புரிஞ்சுக்கல. உன்னுடைய வயிற்றில வந்து பிறந்தானே அந்த பரதன் நாளைக்கு என்ன கதிக்காக போறான்ங்கிறத நினைச்சு பாத்தியா? புத்திரவாசமே உனக்கு இல்லையா? அதையும் விடு. நாளைக்கு இந்த ராமன் அரசனாயிட்டா உன்னுடைய பிறந்த குலமே அழிய போகுது, உன்னுடைய கேகய நாட்டுக்கே ஆபத்து வரப்போகுதுங்கிறதாவது உனக்கு தெரியுமா? இப்ப மெல்ல கேட்டா கைகேயி, என்னடி சொல்றேன்னு. இது நாள் வரைக்கும் கேகையன் மேல படையெடுக்காம இருக்கிறான் பக்கத்து நாட்டுக்காரனான ஜனகன். ஏன் தெரியுமா? கேகையன் மேல படையெடுத்தா அவனுடைய மருமகனாக இருக்கிற தசரதன் யுத்தத்துக்கு வருவான், அவனை வெற்றி விட முடியாதுன்னு பயந்துட்டு ஜனகன் இது நாள் வரைக்கும் கேகய நாட்டின் மேல படையெடுக்கல. இனி ராமன் அயோத்திக்கு அரசனாயிட்டா தாராளமாக படையெடுத்து உன்னுடைய நாட்டையும் உன்னுடைய தகப்பனையும் அழித்து விடுவான், உன்னுடைய குலமே அழிய போகிறது கைகேயி. ஒரு பெண்ணுக்கு எப்பவுமே தாய் வீட்டின் மேல பாசம் அதிகம், அப்பா மேல பற்றுதல் அதிகம். கடைசியாக அந்த பிரம்மாஸ்திரத்தை எடுத்து கைகேயினுடைய புனிதமான மனதை கெடுத்தா இந்த கூனி. இப்ப மெல்ல கேட்டா கைகேயி, நீ என்னை என்ன பண்ண சொல்றேன்னு. நீ சம்பராசுர யுத்தத்துல ரெண்டு வரங்களை வாங்கினியே அந்த தசரதன் கிட்ட, அந்த வரங்களை இப்ப தர சொல்லு. ஒரு வரத்தாலே உன்னுடைய மகன் நாடாளணும்னு சொல்லு, இன்னொரு வரத்தால அந்த சீதையனுடைய கணவன் காட்டுக்கு போகணும்னு சொல்லுன்னா.